ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன காமிக்கிறேன்னா மீன் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது பாருங்கள். வஞ்சரம் மீன், பெரிய மீன் கிடையாது, சின்ன சின்ன மீன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இது குழம்புக்கு தலை வால் ஒரு ரெண்டு பொடி மீன் இருக்குது, அது அப்படியே குழம்புக்கு வச்சுருக்கேன். இது வந்து வறுக்கிறதுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், வறுக்கிறதுக்கு. வஞ்சரை அதாவது சின்ன மீன் தான். இது இரநூறுபா ஃப்ரெண்ட்ஸ். விலை ஓகேவான்னு சொல்லுங்கள். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்துருக்கலாம், இரநூறுபான்னு. பரவாயில்லையான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.